புற இனத்தாருக்கு பேரொளி. நீர் பூமியின் கடைசி பரியந்தமும் ரட்சிப்பாயிருக்கும்படி உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாக வைத்தேன். அப்போஸ்தலர் பதிமூன்று நாற்பத்தேழு. பல்வேறு இனம், மொழி, நிறம் கொண்ட மக்கள் வாழும் மண்ணுலகில் இஸ்ரவேல் மக்கள் கடவுளின் குருத்துவ பணிக்கென அழைக்கப்பட்டவர்கள். கடவுளால் மற்ற மக்களினங்களிலிருந்து வேறுபடுத்தப்பட்ட மக்கள் வேற்றுமை பார்க்க அழைக்கப்பட்டவர்கள் அல்ல. இஸ்ரேல் மக்களினங்களுக்கு ஒளியாக இருக்க வேண்டும் என்பது கடவுளின் திட்டம். இஸ்ரவேல் மக்களை கடவுள் கானானில் குடியமர்த்திய போது அங்கு வாழ்ந்த மக்களோடு கடவுள் வழங்கிய நன்னெறிகளின்படி வாழ்ந்து யாவே கடவுளின் பெயரையும் புகழையும் விளங்கச் செய்யவும் யாவேதான் உண்மை கடவுள் என்பதற்கு சான்றாக வாழவும் எதிர்பார்க்கப்பட்டனர். இந்த இறை நோக்கத்தை இஸ்ரவேலர் மறந்து விருத்த சேதனம் வழியாக கடவுளுடன் உடன்படிக்கை செய்து கொண்ட மக்கள் என தங்களை அடையாளப்படுத்தி கொண்டு தீட்டு, தூய்மை கொள்கை வழியாக புற இன மக்களை புறக்கணித்தனர். அடிமைகளிடம் காட்ட வேண்டிய பரிவு, இரக்க செயல்களை மறந்து தங்கள் வாழ்வை இருளாக்கியது மட்டுமல்ல, புற இன மக்கள் இடரவும் காரணமானார்கள். ஆண்டவர் இயேசு இஸ்ரவேல் இனத்திலிருந்து தோன்றி பிற இனத்தாருக்கு ஒளியாக வந்தார். பிற இன மக்கள் கிறிஸ்துவாக ஒளியை ஏற்றுக்கொண்டனர். இதன் வழியாக பிற இன மக்கள் கிறிஸ்துவில் வெளிப்பட்ட புதிய வாழ்வு வாழ்ந்தார்கள். இந்த வாழ்வில் எல்லாரையும் ஈர்க்கும் மனப்பாங்கு கொண்டிருந்தனர். ஏழைகள் மீது கரிசனை, இரக்க செயல்கள், நீதி செயல்கள், வாழ்க்கையில் தூய்மை, வார்த்தையில் உண்மை, இப்படி உயர்ந்த பண்புகளால் கிறிஸ்துவாகிய ஒளியை பிரதிபலித்தார்கள். சமத்துவ சமூகமாகிய புத்துலகை படைத்தார்கள். இதன் வழியாக கிறிஸ்துவின் நோக்கத்தை நிறைவேற்றினார்கள். புற இன மக்களாகிய நாமும் அருள் தொண்டர்கள் வழியாக அந்த பேரொளியை அறிந்து கொண்டோம். திருச்சபை உலகிற்கு ஒளி கொடுக்க கட்டப்பட்ட இயக்கம். புற இனத்தார் அனைவரும் அந்த ஒளியால் மீட்படையும் போதுதான் திருச்சபை திருப்பணி நிறைவேறும். அந்த நல்ல எதிர்நோக்கோடு எல்லா மக்களுக்கும் பேரொளியாக பிரதிபலிக்க நம்மை ஒப்படைப்போம். செபம். அன்பு ஆண்டவரே, உமது திருமைந்தராம் கிறிஸ்து வாயிலாக ஒளியினை பெற்ற நாங்கள் பிறருக்கு ஒளி கொடுத்து வாழ துணை புரியும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.